உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை யாராவது எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே.
அவர்.
போதும். நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இந்த சிலுவையிலே அறையப்பட்டது ஏன் என்று சொன்னால், பாவ மனித ஜாதிகளை பாசமாய் மீட்கும்படியாக அவர் வந்தார் என்பதை குறித்து நாம் இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் கர்த்தரிடத்திலே நோக்கி பார்ப்போம். சிலுவை பாவ மனித ஜாதிகளை பாசமாய் மீட்க வந்தார். பாவ மனித ஜாதிகளை பாசமாய் மீட்க வந்தார். பாவ பரிகாரி கர்த்தர் இயேசுநாதர் பாவமெல்லாம் சுமந்தார். பாவ பரிகாரி கர்த்தர் இயேசுநாதர் பாவமெல்லாம் சுமந்தார். சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடி நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே வந்திருக்கிறோம் சுவாமி. இது போல ஒரு நாளிலே ஆண்டவரே, நீர் கல்வாரி மலையிலே கோர குருசிலே எனக்காக எங்களுக்காக ரத்தம் சிந்தி ஆண்டவரே எங்களை மீட்கும்படியாக பல பாடுகளை, நிந்தைகளை, அவமானங்களை பட்டு ஆண்டவரே நீர் சிலுவையிலே அறையப்பட்டவராய் தொங்குகிற காட்சியை இந்த நாளிலும் கூட புனித வெள்ளி என்று சொல்லி நாங்கள் ஆராதிக்கும்படியாக வந்திருக்கிறோம். வந்து எங்களோடு கூட பேசும். இது வருடந்தோறும் கொண்டுகிற பண்டாடி பண்டிகையாக அல்ல, இது ஒரு சடங்காச்சாரம் அல்ல. கர்த்தர் இந்த வருடமும் எனக்காகத்தான் இந்த காரியங்களை ஏற்படுத்தினார், என்னோடு பேசும் என்று சொல்லி என் தவறுகளை சுட்டி காட்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போமாக. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் தகப்பனே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஏன் முதல்ல முன்னுக்குள்ள செய்திகளை எல்லாம் நாங்க பாஸ்டருங்கெல்லாம் ஏன் பேசுறோம்னு சொன்னா, பின்னால்தான் நிறைய பேர் வருவாங்க. அதனால முதல் காரியங்களுக்கு நாங்களே பேசுறோம்னு சொல்லிட்டோம். அது வந்து அது ஒன்பது மணிக்கு வர, ஒன்பதரைக்கு கூட வர முடியாது. அது ஏன்னே தெரியல.
சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்திலே நாம் இந்த செய்தியும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே. ஆண்டவர் இந்த வார்த்தையை சிலுவையிலே வியாகுலத்திலே இருக்கும்போது கஷ்டங்களை சொல்லும் போது சொல்லுகிறார்கள். ஒருவன் மரிக்கும் போது ஏதாவது சொன்னா ஏதாவது அவங்க வாயிலிருந்து வந்துதான் நம்ம குடும்பத்துல கேட்போம். சிலர் மரிக்கும் போது நல்ல மனிதர்கள் மரிக்கும் போது எப்பா அம்மாவை பார்த்துக்கப்பா அப்படிம்பாங்க. சிலரு இப்ப நான் உங்களுக்காக வச்சிருக்கேன், சண்டை போடாம இந்த சொத்துக்களை எல்லாம் பண்ணுங்கப்பா அப்படிம்பாங்க. ஒரு சிலரு இப்ப சபையின் போதகரா இருந்தா ஆஹ் இந்த சபையை பத்திரமா பார்த்துக்கணும் உதவி போதகர்கிட்ட சொல்லுவாங்க. இப்படி நல்ல மனிதர்கள் சில நல்லவங்க நிச்சயத்தோடு சில காரியங்களை சொல்வது உண்டு. ஆனால் இயேசு சுவாமி ஏழு காரியங்களை சொல்லுகிறார். இந்த ஏழு காரியங்கள் என்று பார்க்கும்போது அருமையானவர்களே, ஏழு எப்பொழுதுமே பூரணத்தை குறிக்கிறது. ஆண்டவர் ஏழு ஏழு என்று நிறைய காரியங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் ஆண்டவர் ஏழு என்று ஏழு பூரணம். உலகத்தை படைத்தது ஏழு நாட்களிலே படைப்பை முடித்தார். ஏழு பூரணம் என்பது நானூத்தி இருபத்தி ஐந்து முறை இந்த வேதாகமத்திலே உள்ளது. அதை நீங்க வீட்டுல போய் ஆதியாகமத்திலிருந்து படிக்கும் போது ஏழு என்று வருகிறத குறிச்சுக்கோங்க. கங்கடன் இதெல்லாம் கூகுள்ல போகக்கூடாது. அப்போ நானூத்தி இருபத்தி அஞ்சு முறை வருகிறது. ஏழு ஆவிகள் உள்ள பரிசுத்தர் என்று பார்க்கிறோம். ஏழு வருட பஞ்சத்தை எகிப்திலே கொடுத்தார். ஏழு முறை நாகமானுடைய நாகமானை யோர்தானிலே முழுக வைத்தார். எழுபது தடவை ஏழு எழுபது தடவை சகோதரனை மன்னிக்க வேண்டும் என்று ஏழு சொன்னார். இன்னும் வெளிப்படத்துல பார்க்கும்போது ஏழு சபைகள், ஏழு முத்திரைகள், கொம்புகள், ஏழு கலசங்கள், ஏழு குத்து விளக்குகள், ஏழு நட்சத்திரங்கள், ஏழு ஆவிகள், ஏழு கண்கள் என்று ஏழு ஏழு என்பார். ஏழு என்பது பூரணம். இந்த பூரணமான வார்த்தைகளை சிலுவையிலும் கூட ஆண்டவர் ஏழு பூக்கள் என்று நிறைய பேர் பிரசங்கம் பண்ணுவாங்க, நம்ம கேட்டிருக்கிறோம். அதுல முதல் மூன்று மன்னிப்பு, ரட்சிப்பு, பராமரிப்பு, இதை மற்றவர்களுக்காக சிலுவையிலே சொன்னார். அதன் பிறகு நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தவிப்பு, களைப்பு, முடிப்பு, ஒப்புவிப்பு என்று இந்த நான்கு பூக்களையும் மற்றவர்களுக்காக ஆண்டவர் சொன்னார். இந்த நாளிலே முதலாம் வார்த்தையை தான் நாம் வாசிக்க கேட்டோம். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள். எல்லாம் தெரிஞ்சுதான் செய்யறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றார் தெரியாம செய்யறாங்கன்னு சொல்லி. ஏன் சொன்னார்னா தெரிஞ்சுதான் செய்யறாங்க. தவறு செய்யும் போது தெரிஞ்சுதான் செய்யறாங்க. ஏன் இந்த வார்த்தை சொன்னாங்க? நான் தேவன் என்பதை அறியாததுனால இந்த மக்கள் என்னை சிலுவையிலே அறைந்து விட்டார்கள் என்றுதான் அர்த்தத்தோடு அதை சொல்லுகிறார். அவங்க வேணும்னு தெரிஞ்சுதான் இயேசுக்கு அவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்கறாங்க.
ஆனா அவர்கள் ஒருத்தருக்கு கூட இவர்தான் உலகத்தை ரட்சிக்க வந்த ரட்சகர் என்றோ மேசியா என்றோ தேவன் என்றோ அறியாமல் இருந்தார்கள். ஆகவே இந்த வேளையிலே நாம் ஆண்டவர் சரி ஏன் மன்னித்தார், நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். அருமையானவர்களே, முதலாவதாக பார்க்கும்போது ஆண்டவர் ஆண்டவர் இந்த உலகம் இந்த சுற்றி நிற்கும் போது பார்க்கிறேன்னு சொன்னா அவரை சுற்றி போர்ச்சவர்கள் திட்டுறான், அப்புறம் ஆசாரியர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. மக்கள் கூட்டம் கூட்டமாக நின்று ரட்சி ரட்சிப்பேன் ரட்சிப்பேன்னு சொன்னீங்க ஐயா, உன்னையே நீ ரட்சித்துக்கொள், நீ உண்மையாகவே கடவுளா இருந்தா சிலுவையிலிருந்து இறங்கி வா அப்படிம்பாங்க. நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கஷ்டங்கள் வரும்போது சிலர் இப்படி சொல்லுவாங்க, துன்பம் வந்துட்டா கஷ்டம் வந்துட்டா ஏசு ஏசுங்கிறாங்க, கோவில் கோவிலுங்கிறாங்க, எப்ப பாரு சர்ச்சு சர்ச்சுங்கிறாங்க, உனக்கு ஏன் இப்படி வந்ததும்பாங்க. இந்த மாதிரி அவமான வார்த்தைகள் வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், பச்சை மரத்துக்கே இந்த பாடு என்று சொன்னால் ஆஹ் பட்ட மரத்துக்கு என்ன பாடு என்று சொல்கிறார். பச்சை மரம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. நீயும் நானும் பட்டு போன மரம். ஆகவேதான் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை எல்லாம் உற்சாகமாக சொல்கிறார். உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையில கூட அவமானமான வார்த்தைகள், அவ நம்மளை காயப்படுத்துகிற வார்த்தைகள், பிரச்சனை உள்ள வார்த்தைகள் வரத்தான் செய்யும். ஆண்டவர் அதையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறார். இரண்டாவது பார்க்கிறோம், மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி மூன்று யாராவது எடுத்தவர்கள் வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி மூன்று.
அப்படியே பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் பரியாசம் பண்ணி மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை.
அப்படியே பிரதான ஆசாரியர் வேத பாரகர் மூப்பரும் பரிகாசம் பண்ணி மனுஷர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணியில்லை.
இவன்.
போதும். அப்போ அப்போ மற்றவங்களெல்லாம் ரட்சித்தான். அது சொல்லுகிறது யாரு? ஒரு பெரிய பிரதான ஆசாரியன், ஒரு ஆசாரியன். நிறைய பேர் இவனுக்கு சந்தோஷத்தோட சொல்லுகிறான். அப்போ இந்த அவமதிப்பின் வார்த்தைகளை, அனாவசியமான வார்த்தைகளை ஆண்டவர் கேட்கிறார். அது மாத்திரமல்ல, பக்கத்துல ரெண்டு கல்லணை நிறுத்தி இருக்கிறாங்க. அவங்க உண்மையாகவே பாவம் செய்துதான் அவங்க வந்திருக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு கல்லன் அமைதியா இருக்கிறான். அது அடுத்ததுல நம்ம கேட்க போகிறோம் அந்த செய்தியை. ஆனா ஒரு கல்லன் என்ன சொல்றான், இயேசுதான் தேவன் அறியாதனால லூக்கா இருபத்தி மத்தேயு இருபத்தி நாலு மூன்று ஆறு யாராவது வாசிக்கலாம். மத்தேயு நான்காம் அதிகாரம், லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை யாராவது.
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக் கொள்ளுங்க. அவன் மேல கேலி பண்றாயோ, நீ உண்மையாவே கிறிஸ்து கிறிஸ்துங்கிறிய, ஏன்னா கிறிஸ்துன்னு தானே சொல்றீங்க, அப்ப நீ ஒன்னி என்னை ரட்சித்துக் கொள்ளுங்கிறான். ஆண்டவர் இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாரு. நான் இந்த செய்தியை நிறைய பேருக்கு பேசியிருக்கிறோம், இந்த மாதிரி நான் கேட்டிருக்கிறேன். ஆனா என்னால அப்படி பொறுமையா இருக்கவே முடியாது. என்னுடைய கேரக்டர், நான் தீமை செய்ய மாட்டேன். என்னை யாராவது இப்படி பேசினா அவங்களுக்கு தீமை ஒரு காலம் நான் செய்ய மாட்டேன். ஆனா ஏதாவது பேசுவேன், நீங்க என்னை அப்படி சொன்னீங்கல்ல, இல்லாட்டா மற்றவங்களுக்கு யாராவது போய் நான் எவ்வளோ செஞ்சேன், எனக்கு இப்படி பேசிட்டாங்க, என்னை அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். அப்ப ஆண்டவர் சொன்னார், அவருக்கும் எனக்குள்ள வித்தியாசம் எவ்வளவு, அவர் தெய்வம், தெய்வீக குணம் அவர்கிட்ட இருந்தது. அப்ப நான் நினைச்சேன், நான் அப்படி சொல்லியிருக்கேன்னா பேசாம கூட இருக்க மாட்டேன். ஆனா ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? ஆண்டவர் செய்த காரியம் ரெண்டு காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவர் செய்த காரியங்கள் என்ன? மன்றாடினார். ஹல்லேலூயா. அவர் செய்த காரியங்கள்லாம் மன்றாடினார். உன்னுடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், உன் சொந்தக்காரங்க உன்னை பேசிட்டாங்களா, நீ நன்மை செய்தவங்க உன்னை பேசிட்டாங்களா, பேசாத. நீ உடனே ரூம்ல போய் ஜெபம் பண்ண. நான் செய்ய மாட்டேன், நான் புலம்பிட்டு இருப்பேன், பேசுவேன். இப்ப ஜாய்கிட்ட சொல்லட்டா, அவர்கிட்ட சொல்லட்டா, சரோட்ட இவர்கிட்ட சொல்லட்டா, இப்படிதான் என் எண்ணம், ஒரு குமார் பாஸ்டர்கிட்ட சொல்லட்டா அப்படின்னு. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு காலையில எனக்கு சொன்னார், கஷ்டங்கள் வரும்போது நிந்தைகள் வரும், கட்டாயம் வரும். பச்சை மரத்துக்கே இதுனா பட்டை மரத்துக்கு என்னன்னா பட்டை மரம். மன்றாடுகிற குணம் இருக்கு. நம்ம ஜெபிக்கிறோம். எதுக்காக ஜெபிக்கிறோம்? என் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், சபைக்காக ஜெபிக்கிறேன், வீட்டுக்காக ஜெபிக்கிறேன். இங்க முதல் வருஷத்துலேருந்து கடைசி வரை உள்ளவங்களுக்காக நான் ஜெபிப்பேன். எல்லாருடைய முகம் என் கண்ணில் வரும். அது போல உனக்கு வர கஷ்ட நேரத்துல உடனே தானியேல் ஜெபித்தான் பாருங்க. தான் சிங்கக்கேணியில போடுறேன்னு சொன்ன உடனே அறைய பூட்டிட்டு எப்பவும் ஜெபிக்கிற மாதிரி ஜெபித்தான். இயேசு மன்றாடினார். அவர் இந்த உலகத்துல வரும்போது பார்க்கிறோம், தனித்திருந்து ஜெபித்தார், ராமுழுவதும் ஜெபித்தார், உபவாசித்து ஜெபித்தார். பிதாவோடு அவர் இருந்து, பிதாவோடு உள்ள உறவு எப்பவுமே அவருக்கும் அவருக்கும் இருந்தது. ஜெபிக்கிறத அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். ஜெபமே அவருடைய உயிராக இருந்தது. அவர் கடைசியாக சிலுவைக்கு போகும் முந்தி கூட அந்த கெத்செமனேயிலே போய் முழுவதும் ஜெபித்தார். வேர்வை ரத்தமாக வரும்படியாக ஜெபித்தார். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இந்த புனித வெள்ளி நாளிலே ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற பாடம், நம்மை யார் என்ன சொன்னாலும், என்ன பாடுகள் வந்தாலும், என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நாம் ஜெபிக்கிற மக்களாக இருக்க வேண்டும். சிலுவையிலே he cannot walk, அவருக்கு நடக்கவே முடியாது. ஆனால் he can speak, அவரால் பேச முடியும். அவருக்கு நம்ம நடக்க முடியல, ஆனா பேச முடியும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம படுத்திருந்தா கூட நம்முடைய ஆத்துமா செபிக்க முடியும். ஹல்லேலூயா. நம்ம படுக்கையில இருந்தா கூட, சுயவீனமா இருந்தா கூட, ஒண்ணுல மயக்க நிலைமையில இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனால் உணர்வு இருக்கும் வரைக்கும் நம்ம ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. ஆகவே குமார் பாஸ்டர் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் கொடுத்திருக்காரு, அதனால நான் ரொம்ப படி மன்றாடினார். இரண்டாவதாக மாதிரியானார். அவரு இதுல கற்றுக்கொண்ட பாடம் என்னன்னு சொன்னால், இயேசுதான் மாதிரி. அவர் சொல்கிறார், நீங்க வந்து மன்னிக்கணும் உங்க சிநேகிதர் உங்களை குற்றம் மத்தியில அவர் மலை பிரசங்கம் செய்யும்போது சொல்லுகிறார், உங்களுக்கு தீ ஒரு கணத்தை அரைஞ்சா மறு கணத்தை காட்டுங்க. அப்படின்னா என்ன? ஒருத்தர் என்னை கேட்டாங்க போன வாரம், ஏமா எங்களை ஒரு அடி அடிச்சா நான் திருப்பி அடிக்கணுமா அப்படின்னாங்க. அந்த புருஷனே அடிச்சிட்டாருன்னு பையன் மறு கணத்தை காட்டினா அவன் இன்னொரு அடியை கொடுத்துட்டு தான் போவாரு. அப்படி இல்லை, நீ பேசாம இருந்தது, பேசாம இருக்குங்கிறார். பதிலுக்கு பதில் செய்யாத. ஒரு கணத்தை அடிச்சா எங்க அம்மா சொல்லுவாங்க, ரெண்டு கையும் தட்டுனாதான் ஓசை வரும். ஒரே ஒரு கை தட்ட வந்துச்சுன்னா அந்த கை அமைதியா இருந்தா எந்த சண்டையும் வராது, எந்த பிரச்சனையும் வராது. ஆகவே நாம் வந்து மாதிரியாக, இயேசுதான் மாதிரி. இந்த உலகத்துல அரசியல்வாதிங்க இவ்வளவு பேர் வந்தாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க எல்லாருமே, எந்த கட்சியும் கிடையாது, நான் என்ன கட்சின்னு கேட்காதீங்க, நான் மாறிட்டே இருப்பேன். அதனால கட்சி மாறிட்டே இருப்பேன், யார் என்ன செய்யறாங்க. அதனால கட்சிக்காரங்க என்ன செய்வாங்க, இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, அதை செய்ய மாட்டாங்க. அது ஆனா அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ் பெரிய பெரிய தலைவர்கள் வேடத்துல இருந்து, இப்ப நான் கூட பேசுவேன் ஜபிக்கணும்னு, ஆனா ஜபம் பண்ண மாட்டேன். ஆனா பண ஆசை இல்லைன்னு சொல்லுவாங்க, நிறைய பணத்தை வீட்டுல சேர்த்து வைப்பாங்க. அப்போ அவங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுதான் இருக்கும், அப்படிதானே? பொய் சொல்லக்கூடாதுப்பாங்க, பொய்ய அப்படி சரளமா சொல்லுவாங்க. மேல இங்க மட்டும் தான் பொய் சொல்ல மாட்டாங்க. அதனால அதுக்கு ஒரு கதை நான் சொல்லு, அது வேண்டாம், அது வேற பிரசங்கமா போயிடும். அப்போ அது அவங்களும் மாதிரியா இருக்க முடியாது, தலைவர்களும் மாதிரியா இருக்க முடியாது, யாரும் மாதிரியா இருக்க முடியாது, தவறுவாங்க. ஆனா இயேசு சாமி மட்டும்தான் சொன்னதை செய்தார். ஆகவே மன்னிக்கிற குணம், மன்றாடினார், மாதிரியா இருக்கு. நம்ம கூட இன்னைக்கு எனக்கு வந்து திடீர்னு நான் போன வாரம் ஜாயும் நானும் பேசணும். அப்போ அந்த அது என்னுடைய மைண்ட்ல வந்துட்டே இருக்கு, பிள்ளைங்களை சரியா வளர்க்கல, சரியா வளர்க்கல. இந்த பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஜபம் ஓடிடுவாங்க, அந்த கூட்டம் ஓடிடுவாங்க, இந்த கூட்டம் ஓடிடுவாங்க, பிள்ளைகளையும் புருஷனையும் விட்டுருவாங்க, பிள்ளைகளையும் புருஷனையும் விட்டுருவாங்க. அதனால பிள்ளைங்க சரியா வளர்றது இல்ல, பிள்ளைங்க பக்தியா இல்ல, மாதிரியா இருக்கிறது இல்ல, மன்றாடுறது இல்ல. அப்ப அவங்க சொன்னாங்க, ஒரு காரியத்தை சொன்னாங்க, ஒரு பிரசங்கியார் சொன்னாராம், வந்து நோவா அவ்வளவு கஷ்டத்திலையும் அவ்வளவு பிரச்சனையிலும் கொல்ல அவங்கள தவிர எல்லாருமே கொல்லாதவங்க அந்த உலகத்துல. ஆனா அந்த ஒரு குடும்பத்தை மட்டும் அவர் பேழையில கொண்டு வர்றதுக்கு அந்த நோவாவும் மனைவியும் மாதிரியா இருந்தாங்க. ஹல்லேலூயா. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துக்கு நீ மாதிரியா இருக்கணும். நீ பிள்ளைய செல்லு பார்க்காதுன்னு சொல்லிட்டு அது எதிர்க்க நீ செல்லு பார்த்துட்டு இருந்தா அது ஒன்ன கேட்கும்.
நீ மட்டும் ஏன் பார்த்துட்டே இருக்கிறாங்க? நீ சினிமா பார்க்காதது நீ பார்த்தா நீ மட்டும் ஏன் பார்க்கறாங்க? நீ பொய் சொன்னா பொய் நீ ஏன் சொல்றாங்க? நாங்க யாராவது போன் பண்ணா அது வேண்டாத போனா இருந்தா கூட பாஸ்டர்மா இல்லைன்னு சொல்லுன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா பிள்ளைங்க கத்துக்குவாங்க. அதனால ஏன் அவங்க வேலையா இருக்கிறாங்க அப்புறம் பேசுறாங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்படி நம்ம வந்து மாதிரியாக இருக்கணும். அருமையானவர்களே, மன்றாடுகிற மக்களாக இருக்கணும். நம்ம மாதிரியாக இருக்க வேண்டும். மன்னிக்கிற குணம் நமக்கு இருக்கணும். ஆகவே இந்த உலகத்துல நம்ம மன்னிக்கணும். தவறுவது மனுஷீகம், உணர்வது ஆத்மீகம், உணர் மன்னிப்பது தெய்வீகம். ஆகவே நம்ம மனுஷிகராக இருந்தாலும் சரி, ஆத்மீகம் உள்ளவர்களாக தெய்வீக குணத்தை உள்ளவர்களாக இருக்கணும். கடைசியா ஒரு கதையை சொல்லி முடிக்கிறேன். ஒரு போதகர், நல்ல போதகர், அவர் பக்க அவர் ஒரு வாழைப்பழ வாழை தோட்டம் வச்சிருந்தாராம். பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு திருடு. சிலருக்கெல்லாம் அடுத்த வீட்டு பொருள் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். தான் வீட்டு பொருளை விட அந்த பழத்தை ஒவ்வொரு பழமா திருடிட்டு இருப்பாராம். அப்போ இவரு ஒவ்வொரு நாளும் பாப்பாராம், நாலு பழம் இல்லை, நாலு காய் இல்லை, அஞ்சு காய் இல்லை, ரெண்டு காய் இல்லை. காலையில என்ன செய்தாராம், அந்த ஒரு கொலையை வெட்டினார். அவன் வீட்டு வாசல்ல கதவை தட்டி, நண்பனே என்ன இந்த வாழை கொலையை எடுத்துக்கோ, நீ பாவம் டெய்லி கஷ்டப்பட்டு மதில் சொல்லுது அப்படி வந்து ரெண்டு ரெண்டா எடுத்துட்டு போற, மொத்தமா நீ எடுத்துக்கப்பா, ஏன் பாவம் வேலை செய்யற அப்படின்னா. அவன் அழுதுட்டானா, ஐயோ நான் இனிமேல் தப்ப செய்யவே கூடாது. மன்னிக்கிறது தெய்வீக குணம். நம்ம தெய்வமா மாற மாட்டோம். மன்னிக்க என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ரொம்ப கஷ்டமான காரியம், ஜபெல்லாம் பண்ணுவேன், பிரசங்கெல்லாம் பண்ணுவேன், மன்னிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மன்னிச்சிருவேன், மனசுல நினைச்சிட்டே இருப்பேன். மனசுல இப்படி பண்ணிட்டாங்களே, நான் இப்படி செய்தனே, நான் எவ்வளவு நல்லா செஞ்சாலும் எனக்கே முதுகுல குத்திட்டாங்களே, என்ன போய் சொல்லிட்டாங்களே, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே சொல்லிட்டே இருப்பேன். ஆனா ஆண்டவர் கடல்ல ஆழத்துல போட்டார் ஏன் பாவத்தையெல்லாம். அந்த மாதிரி ஆண்டவர் மன்னித்தது போல உறவுகள்ல உன்னுடைய காரியங்களை நீ என்ன செய்யணும், நம்ம எதிர்க்க விரோதிகளை குடும்பத்துல வேலை ஸ்தலையில மன்மை செய்யணும் அருமையானவர்களே. ஆகவே நன்மைக்கு நன்மை செய்யறது மனுஷ குணம், தீமைக்கு தீமை செய்வது மிருக குணம், நன்மைக்கு தீமை செய்வது பிசாசுடைய குணம். ஆனால் தீமைக்கு நன்மை செய்வது தெய்வீக குணம். தீமை செஞ்சவங்களுக்கு நன்மையே செய்யுங்க. அல்லேலூயா. தீமை செய்தவங்களுக்கு நன்மையே செய்யுங்க. நான் அப்படிதான் ஒருத்தருக்கு செஞ்சுட்டு இருக்கிறேன். தூசித்தவங்களுக்கு என்னென்னமோ செய்தவங்களுக்கு ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க, அம்மா உங்களை பத்தி இப்படி எல்லாம் சொன்னாங்களே, அவங்களுக்கு ஏமா இதை நான் சொன்னேன், அது பைபிள்ல இருக்குது, தீமை செய்தவங்களுக்கு தான் நான் நன்மை செய்யணும். இப்ப எங்க பொண்ணுக்கே நான் செஞ்சா அது ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லை. நீங்க எனக்கு ஒண்ணு செஞ்சா நான் ஒண்ணு செய்யறது பெருசு இல்லை. என்னை திட்டினவங்களுக்கு, என்னை தீமை செய்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்களுக்கு ஆண்டவர் மாதிரி இல்லாட்டாலும் அதுல கொஞ்சம் சதவீதமாவது நம்ம அப்படி வாழ கற்றுக்கொள்வோம். ஆகவே ஆண்டவர் பிதாவை இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்து இன்னதென்று அறியாது இருக்கான்னு சொன்னாங்க. அறிஞ்சுதான் செய்தாங்க. ஆனா ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு. கிரகாம் ஸ்டைனுடைய அவங்கள மூணு பிள்ளைகளோட வரும்போது ரெண்டு பிள்ளைகளோட பிலிப்பும் தீமோத்தேயு ரெண்டு பேரோட ஒரிசாவுல குஷ்டரோகிகள் மத்தியில ஊழியம் செய்தவங்க யாராவது செய்ய முடியுமா? காலை தொடைப்பாங்களாம் குஷ்டரோகியுடைய கால். நாங்க கூட ரெண்டு குஷ்டரோகி இடத்துல வேலை செய்யறோம். ஆனா நான் ஜெபிச்சிருக்கேன், தொட்டிருக்கேன், எல்லாம் பண்ணிருக்கேன். இப்ப கூட போனோம், நாத்தம் அடிக்கும் ரொம்ப நாளும். ஆனா நான் கழுவுனது இல்லை, நான் தொடச்சதும் இல்லை. ஆனா அவங்க கிட்ட நிப்பேன். அப்புறம் வந்த பிறகு கையெல்லாம் நல்லா கழுவிட்டு தான் சாப்பிட்டேன் நான். அப்போ அவங்க அவர் வந்து அவரும் மனைவி பிள்ளைகள் கழுவுவாங்க. அவங்கள இந்த ஆண்டவர் விரோதமான மக்கள் தீ வச்சு காரோட எரிச்சாங்க. ஆனா அவங்க மனைவி சொன்னது, எங்க ஹஸ்பண்ட் பரலோகத்துல இருக்கிறாரு, என் ரெண்டு பிள்ளையும் பரலோகத்துல இருக்குது, நானும் என் மகள் எஸ்தரும் அங்க போவோம், அவரை போய் பார்ப்போம், நாங்க மன்னிச்சிட்டோம், நீங்க ஆக்ஷன் எதுவுமே எடுக்காதீங்க, நான் எந்த ஆக்ஷனும் எடுக்காதீங்க, விட்டுருங்கன்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா. இப்ப கூட ஆந்திரால ஒரு சின்ன போதகர் பிரவீன் ஒரு போதகரை அடிச்சு கொன்னுட்டாங்க. என்ன ஆள், அவங்க மனைவி சின்னவங்க, அவங்க சொல்றாங்க, இல்லை நாங்க மன்னிச்சிட்டோம், ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மன்னிப்பு கிறிஸ்தவ மார்க்கத்துல மட்டும்தான் இருக்கு. ஹல்லேலூயா. அது இயேசு கற்றுக் கொடுத்த பாடம். அதை நம்ம வந்து அதை கடைபிடிப்போம், கூடிய வரைக்கும் அதை அபியாசம் பண்ணுவோம். இது வருஷ வருஷம் கேட்கிற செய்தி இல்லை. ஆண்டவரே உம்முடைய மன்னிக்கிற குணத்தை எனக்கு தாரும். நான் இன்னைக்கு காலையில கூட அதை ஜெபித்தேன். அதனால நீங்களும் அதை ஜெபித்து அதை ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.